Welcome back to Vannamayil art and craft idea channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் விசிட் தான் ஆஃப்டர் அ லாங் டைம் வந்து வந்திருக்கேன். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிளான்ஸ் என்னன்றதை நான் வந்து சொல்லியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய பிளான்ஸோடைய க்ரோத் அண்ட் வந்து என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி, சிங்கிள் பெட்டல் தான் இது. பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி வந்து நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. அண்ட் இது வந்து செடி அவரைக்காய் இது. அண்ட் வந்து பவளமல்லி வந்து ஹைப்ரிட் வெரைட்டி தான், ரொம்ப பெருசாக வளராது. ஸோ மாடிக்கேற்ற செடி இது. அண்ட் வந்து இது பார்த்திங்கன்னா வந்து ரெயின் லில்லி மார்னிங் வந்து பூத்துருக்கும். இது பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் இருக்குது. இது பார்க்கறதுக்கு புல் போல் இருக்குது. சின்னதாக இந்த பல்ப்ஸ் எல்லாமே வந்து நான் குட்டி குட்டியாக வச்சும் போது வந்து இது பார்க்கறதுக்கு ஒரு காலி தொட்டி போல் தான் இருந்தது. அண்ட் இப்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ரோன் பிளான்ட். ஸோ நல்லா வளர்ந்துருக்கு செடி, பார்க்குறதுக்கு புஷ்ஷியாக அழகாக இருக்குது. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸில் டெக்கரேட்டிவாக வந்து வால்ஸ் மேலெலாம் வச்சுக்கலாம் நம்ம. அண்ட் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் பிங்க் அடுக்கு. இது ஏற்கனவே நான் வந்து ஃப்ளவர்ஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி பூக்கலை. அண்ட் இன்றைக்கி கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது, மழை வர மாதிரியே இருந்திருக்கு. அண்ட் வந்து இது பார்த்திங்கன்னா சப்போட்டா நிறைய துளிர் விட்டுருக்கு ஃபுல்லாக. ஸோ இது ஒரு 1 இயர் ஆகும் நமக்கு வந்து காய் கொடுக்கறதுக்கு. நம்ம அது வரைக்கும் அந்த பிளான்ட்டு நம்ம வந்து வச்சுட்டு மறந்துடணும். அண்ட் இது வந்து இலந்தம்பழம் க்ரீன் கலரில் இப்போ வந்து சீசன் தான். ரெண்டு இது என்னென்னா ரீபாட்டிங் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நான் இதை அப்படியே விட்டுட்டேன். இந்த இலைகள்லாம் காஞ்சி திரும்பவும் துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். அண்ட் இதோட ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் வந்து 2 பிளான்ட் ஒரே தொட்டியில் இருந்தது. அந்த ஒரு தொட்டி வந்து நான் காட்டுறேன். இதை வந்து ஏற்கனவே இருந்தது. ஸோ நல்லா வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ இதுக்கு வந்து இந்த பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே 2 செடி இருந்ததுனால ஒரு செடி வந்து எடுத்து ரீபாட் பண்ணிட்டேன். அப்போ தான் இந்த செடிக்கு தேவையான சத்து வந்து போகும். இது பார்த்திங்கன்னா நிறைய வந்து காய்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்களா, பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது காய்க்க ஆரம்பிச்சிரும். இது வந்து சீக்கிரமாகவே இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸில் இது காய் எடுக்க ஆரம்பிச்சிரும். அண்ட் கொய்யா, ஸோ இதுவும் வந்து ஒரு 1 இயர் ஆகும். இப்போ கொய்யா இப்போ வந்து க்ரோத் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இருந்த கொய்யா மரம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா மாடியில் தான் இருந்தது. ஸோ அதை நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா அந்த செடியை எடுத்துகிட்டு போய் கீழே வைக்கலான்னு கொண்டு போய் வச்சேன்.
பை மிஸ்டேக் என்ன ஆச்சுன்னா வந்து கீழே வந்து எனக்கு ஹைட் வந்து வீடோட ஹைட் ஏற்றிருக்கிறதுனால மண் வந்து ஃபுல்லாகவே வந்து கழிப்பு மண், களிமண் தான். அதனால் என்னாச்சு, அந்த ரூட் தேவையான தண்ணி, நல்ல வெயில் வேறு ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி, அதனால் அதுக்கு அது போன மாதமே முடிஞ்சிருச்சு, அது அவ்வளோதான், அது வளராதுன்னு சொல்லிட்டு அப்படியே செத்துருச்சு. ஸோ அது கொஞ்சம் வருத்தம் தான். அண்ட் ஓகே, நம்ம இதுக்கப்புறமா வந்து இந்த செடியை கொண்டு போய் நம்ம கீழே வச்சு பாழ்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதை வச்சுருக்கேன். இது வந்து பிங்க் கலர் கொய்யா. இது இந்த பிங்க் கலர் கொய்யாவும் நான் வந்து ரூட் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஸோ இதில் காய் காய்க்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமேன்றதுக்காக. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, ஏற்கனவே இந்த முருங்கை செடி பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து காயோடு தான் வந்து கொண்டு வந்து வச்சேன். ஸோ இதில் வந்து இப்போ வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்குது. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம் இருட்ட ஆரம்பிக்க போது ஈவினிங் வந்து இப்போது 5:30 டைமு. ஸோ அதனால் வந்து லைட்டாக வந்து டார்க் ஷேட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோன்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து மஞ்சள் கனகாம்பரம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்பெரியும் வந்து 3 செடி ஒரே தொட்டியில் தான் இருந்தது. ஸோ அதனால் என்னென்னா வந்து நான் ஒரு செடி, 2 செடி, 4 செடி இருந்தது. இந்த க்ரோ பேக்கில் 4 செடி இருந்தது. ஸோ அதுக்கு தேவையான சத்து குறைவாக எடுத்துக்கிறதுனால 2 செடியை வந்து நான் வேறு ஒரு இடத்துல வந்து பாட்டிங் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போது 2 செடியில் மட்டும்தான் இதில் இருக்குது. அண்ட் பட்ரோஸ் இதெல்லாம் வந்து மார்னிங் சூப்பராக பூத்துருந்துருக்கும், அழகாக இருந்திருக்கும். நான் அப்போ வந்து எடுக்கலை. இப்போயும் வந்து பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. அண்ட் வந்து இது பார்த்திங்கன்னா கரும்பு. ஸோ கரும்பு நல்லாவே வளர்ந்துருக்கு. நிறைய குட்டி குட்டி கணுக்கள்லாம் இருந்தது. ஃபுல்லாக வந்து க்ரூமிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விட்டுருக்கேன். அண்ட் தேவையான சாயிலும் வந்து கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் செம்பருத்தி இதுக்குமே நான் வந்து இன்னும் சத்து பற்றாக்குறையாக இருக்குது. இன்னும் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுக்கல. பட் இது வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி நல்லாயிருக்கும். இதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுத்தா நல்லாயிருக்கும். அண்ட் வந்து நெல்லிக்காய் ஆஸ் யூஷுவல் நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அண்ட் இந்த பக்கம் போக முடியுமா? போகலாம். ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் பிளேசஸ் வந்து நான் மூவ் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து தண்டு இந்த பக்கமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இந்த தண்டை இந்த பக்கம் வச்சுருக்கேன். இப்போது என்னென்னா காற்று அடிக்கும் போது வந்து இந்த கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் வால் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் கொடுக்கும். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காற்று அடிச்சிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் பட்டுன்னு கிளை உடஞ்சிர போகுதுன்றதுனால நான் வந்து பயந்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த லெமனை வந்து நான் கண்டிப்பாக ஷிஃப்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இவங்க வந்து பட்டர்ஃப்ளைஸ்க்கு வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் குட்டீஸ்லாம் வந்து இருந்தது லீஃபில். மோஸ்ட்லி அது என்னென்னா கருவேப்பிலை செடி, லெமன் செடி இந்த மாதிரி தான் டார்கெட் பண்ணும். ஸோ இது வந்து கொஞ்சம் பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நம்ம வந்து வேறு ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணலைன்னா இந்த செடியை நம்ம காப்பாற்ற முடியாது. வெறும் காம்பு கொம்பு மட்டும்தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குது. இதை நம்ம வந்து வேறு ஒரு பிளேஸில் ஷிஃப்ட் பண்ணணும். அதை வந்து சங்குப்பூவும் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து பூக்கள் எடுத்து, இது லைட் ப்ளூ, இது டார்க் ப்ளூஸ் இருக்குது, லைட் ப்ளூ இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அது பூக்கும் போது தான் நமக்கு வந்து கலர் வேரியன்ட் நமக்கு தெரியும். அண்ட் இது வந்து மாதுளை. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய மாதுளை. அண்ட் வந்து சேல் பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி மாதுளை செடியெலாம் ஒரே கேனில் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை கேனில் வச்சுருக்கேன். அண்ட் சில்வர் லாவெண்டர். ஸோ ரொம்ப குட்டி செடியாக சில்வர் லாவெண்டர் ரொம்ப குட்டி செடியாக இருந்தது. இதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் வந்து இதுக்கப்புறம் வந்து ஸ்டார் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட்ஸ்க்குலாம் மெயின்டெனன்ஸே நான் வந்து பெருசாக கொடுக்குறதே இல்லை. அண்ட் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும்னா ரொம்ப கஷ்டம் தான். பட் ஆனால் காப்பாற்ற முடியும். சாக விடாமல் நம்ம வந்து காப்பாற்ற விட முடியும். நம்ம கொஞ்சம் பிளான்ஸ் என்றைக்காவது ஒரு நாள் அதுக்கான சத்து கிடைக்கும் போது அது தானாகவே க்ரோ ஆகும். அண்ட் வந்து இது வந்து நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி வந்து டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இந்த பூக்களை வந்து எடுத்து நம்ம நைட் சோக் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் வந்து மார்னிங் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த டயபெட்டிஸ் வந்து நமக்கு கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் தான் இது. ஸோ ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுமானா இல்லை, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும் டயபெட்டிஸ்க்கு. அண்ட் வந்து இது வந்து அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். அண்ட் சங்குப்பூவும் இதே மாதிரி தான். நைட்டு வந்து நம்ம வந்து பிஃபோர் இந்த ஃப்ளவர்ஸை வந்து ப்ளக் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக வந்து நம்ம சோக் பண்ணி மார்னிங் வந்து நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி அந்த வாட்டர் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து பிங்க் கலராக இருந்தாலும் வந்து வாட்டர் வந்து ப்ளூ கலர் ஆகிடும். ஸோ அந்த வாட்டர் வந்து எடுத்துக்கணும், அது ரொம்ப நல்லது. அண்ட் மாதுளையில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா மாதுளை வந்து நிறைய பூ எடுத்திருக்கு. இந்த செடி எப்போவுமே வந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்டட் பிளான்ட் தாங்க. எப்போவுமே வந்து இதில் வந்து என்னென்னா பூ வந்து நிற்கும், பூ கொட்டவே கொட்டாது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து காயும் இருக்குது. இந்த காயை பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து நல்ல பெரிய காய் தான். ஸோ இப்போ வந்து ஒரு 3 காய்கிட்ட நிற்கிது. இப்போ இதுக்கு என்னென்னா எல்லா பூக்களையுமே நம்ம காய் விட ஆரம்பித்தோன்னா இதுக்கு சத்து பத்தாததுனால இந்த பூவெல்லாம் எடுத்துடணும். ஸோ போதும் நமக்கு வந்து இந்த 2 காய்க்கு தேவையான சத்து இருந்தால் தான் அப்போ அந்த நல்ல காய் வந்து, அதாவது நம்ம போட்டிருக்கிறது நம்ம க்ரோ பேக் சின்னதாக வச்சுருக்கோம். ஸோ சத்து வந்து ஏதாவது ஒரு செடிக்கு நமக்கு போகிறது வந்து காய்க்கு போனால் தான் அந்த காய்க்கு நல்லா பெருக்கும். இல்லைன்னா வந்து அதுவும் வளர விடாமல் இந்த பூக்களுக்கும் சத்து போகாமல் காய் வீணாக போகும், பூக்களும் வீணாக போயிடும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பொஹின்விலா இது வந்து ஆரஞ்ச். அண்ட் வந்து அத்திக்காய் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து குட்டியாக காய் காய்ச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த செடியை பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடியெல்லாம் வளருமான்னு எனக்கு டவுட்டாகவே இருந்தது. இதே மாதிரி குச்சி மாதிரி தாங்க இருந்தது. அதுக்கப்புறமா அதுவாக என்ன தோணுச்சோ தெரியல, நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இவங்களை வந்து நான் என்ன பண்ணணுன்னா, கொஞ்சம் பெரிய கேன்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த கேனில் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் லாங் லைஃப். இந்த லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கா, பார்க்குறதுக்கே வந்து இந்த ஏரியாவை ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுடைய கார்டன் ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருக்குன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட்டு. எனக்கு வந்து அந்த அத்தி ரொம்ப பிடிக்கும். 2-3 தடவை நான் ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு காஞ்சிருச்சு. ஒன்று அழுகியிருக்கும், வெயிலில் காஞ்சிருக்கும். இது ஒன்று மட்டும்தான் நல்லா. அண்ட் பார்த்தீங்கன்னா காயும் இருக்குது. அண்ட் சங்குப்பூ இது வந்து பார்த்தீங்கன்னா dark colour, dark blue. So இதோட சீட்ஸும் என்னுடைய கார்டனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் வந்து செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ். ஸோ அதுக்கப்புறம் போஹினுலா குட்டியாக இருக்குது. எப்பவுமே போஹினுலா டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப லாங் லைஃப் தாங்க. நமக்கு வந்து அதை வச்சுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். நான் இது எல்லாமே வந்து நான் மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கிற போஹினுலா அண்ட் இங்கே இருக்கக்கூடிய போஹினுலா, இது எல்லாம் ஆரஞ்சு அண்ட் வந்து மிக்ஸ்டாக இருக்கும் கலர்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலோவேராலாம் வந்து தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போ மழையினால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது வந்து அப்படியே விட்டுடணும், நம்ம மறந்துடணும். அலோவேராலாம் வச்சுட்டு நம்ம மறந்துடணும். இது பார்த்தீங்கன்னா இந்த செடி கூட வந்து ஏதோ ஒரு செடி வந்து காஞ்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து நிறைய செடிகள் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். ஒரே தொட்டியில் நிறைய வளர்ந்துருக்கும் பாருங்கள். இப்போ வந்து வாடாமல்லியெல்லாம் தானாகவே வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தானாக வளர்ந்துருக்கு. திருநீற்று பச்சிலை. அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா வந்து ரணகல்லி. ஸோ ரணகல்லியெல்லாம் வந்து இந்த கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க, அந்த செடி தான் இது. இது இலையை வந்து சும்மா அப்படி நட்டு வச்சாவே வந்து நிறைய கீழே கணுக்கல்ல துளிர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் இலையாக தான் பிச்சு வச்சேன். ஸோ நிறைய குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கு. அண்ட் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த வாடாமல்லி ஒயிட்டு அண்டு இந்த கோலமல்லி சூப்பராக காய். இதை நம்ம செடிக்குள்ளேயே போட்டுரும். அண்ட் வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க. அண்ட் கோலமல்லி எனக்கு வந்து என்னுடைய ஃபேவரட் கலர் வந்து இது. அண்ட் பிங்க்கும் என்னுடைய ஃபேவரட் கலர் தான். என்னடா எல்லாமே ஃபேவரட் கலருன்றாங்க பார்க்குறீங்களா? அது பூக்கும் போது நம்மளுக்கு அந்த அந்த அட்ராக்ஷன் தாங்க. ஸோ அந்த அப்பியரன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கைகளில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம லைவாக வந்து தொட்டு பார்க்கும்போது அதனுடைய ஃபீல் வந்து நம்ம உணர்வுபூர்வமாக சொல்லவே முடியாது வார்த்தைகளால். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு பறிக்கவே மனசு வராது. ஸோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் தோணும். ஸோ அதனால தான் வந்து என்னுடைய கார்டன் விசிட் ஈவினிங் எப்போவுமே வந்து நான் கொஞ்சம் நல்லா பிளான்ட்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா அப்போது வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும். நமக்கு வெயில் இருக்காமல் நல்லா வந்து காத்தோட்டமாக நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வந்து நமக்கு எனக்கு வந்து இப்போ கோலமல்லி பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஒரு 2-3 கலர் செடி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ இந்த செடியில் பூ பூத்துருக்கு. இந்த செடியை மட்டுமே நான் நம்பிட்டு இருக்க முடியாது. அதுக்கப்புறம் இப்படி ஆகிடும்.
ஸோ அதனால் வந்து இந்த இடமும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும். அப்புறம் ரேண்டமாக வந்து நமக்கு இந்த கோலமல்லி வச்சுட்டோன்னா இது எப்போவுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வியூவை பாருங்களேன். ஸோ நமக்கு ஓவரால் வந்து நம்ம அந்த இடத்துல செடி பூவே இல்லைனாலும் ஸோ இது வந்து நமக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துரும். ஸோ அந்த ஒரு பியூட்டிஃபுல் அட்ராக்ஷன் வந்து இந்த கோலமல்லிக்கு வந்து எப்போவுமே வந்து இது வந்து வந்து வீடுகளில் வெளியில் வைப்பாங்க. எனக்கு என்னென்னா இப்போ எல்லாம் வந்து இருக்கிற மாடுகள் பார்த்தீங்கன்னா ஆடாதோடாலாம் வந்து சாப்பிடாது. பட் இப்போ இருக்கிற மாடு எல்லாமே நாசம் பண்ணிடுது. ஆக்சுவலாக அது சாப்பிட்லைனாலும் அதோட உடம்பை போட்டு உராசி அந்த கிளைகளை உடச்சி ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் வந்து கிளைகளை பார்த்து பார்த்து செடிகளை வளர்த்து, ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா உரசிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அண்டு வாடாமல்லி, ஸோ இது வந்து ஃபுல்லாகவே இப்போ ஒரு 2-3 டேஸ் வந்து நான் இதை பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பூக்கள் தான் பூத்துருக்கு. நாளைக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த பூக்கள் எல்லாமே பறித்து நான் ஏன் இதை வந்து ஆர்டிஃபிஷியல் லைவ் பிளான்ட்டுன்னு சொல்கிறேன்னா, இந்த பூக்களை பறித்து பூக்களை கட்டி நம்ம சாமிக்கு நான் போட்டு காட்டுறேன். ஸோ அது ஒரு 1 வீக் அப்படியே இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு வந்து அப்பப்போ வந்து இப்போ பூ விற்கிற விலைக்கு நிறைய பூக்கள் வாங்க முடியல. ஸோ நான் இதை என்ன பண்ணுவேன்னா துளசியோட மிக்ஸ் பண்ணி கட்டினா துளசி சீக்கிரம் காஞ்சிருது. ஸோ அதனால் இது வாடாமல்லி அப்போ அன்றைக்கி வந்து கம்மியாக இருந்தது, இன்றைக்கி நிறைய பூத்துருக்கு. ஸோ ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் பண்ணி கட்டி நான் வந்து உங்களுக்கு அந்த vlog வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மாலை மாதிரி கட்டி போடும்போது அவங்களுடைய பூஜை ரூம் வந்து அந்த லைட் வெளிச்சத்தில் இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பூ கூட வந்து லைவாக பார்க்குறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பாருங்களேன். ஸோ இந்த ஏரியாவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த ஒவ்வொரு பூக்களையும் கிட்ட நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. ஸோ நம்ம கைகளில் அப்படியே கொத்து கொத்தாக நம்ம கைகளில் வந்து வரும்போது சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே, இந்த இடம் வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு. அண்ட் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று காய்ச்சிருக்கு. இதை நம்ம விதைக்க விட்டுருவோம். இந்த மாதிரி தான் நிறைய வந்து எங்கேயாவது 1-2 வெண்டைக்காய் செடி தான் இருக்கும். நான் வந்து வெஜிடபிள் பிளான்ட்ஸ்லாம் நிறைய வந்து போடலை. ஸோ அதெல்லாம் பார்த்தா மெயின்டைன் பண்ணணும். ஸோ எனக்கு இருக்கிற ஒர்க்கில் அதை மெயின்டைன் பண்ண முடியாது. அண்ட் ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த எல்லோ மிக்ஸ் வித் ஆரஞ்சு நல்லாயிருக்கும். இது வந்து இதுவும் அதே தான், ஆனால் இந்த வெயிலில் வெளுத்துருச்சு. ஸோ இது வந்து என்னென்னா இப்போ வந்து மரம் மாதிரி ஏற்றி விட்றேன். இப்போ எல்லாமே கீழே படர்ந்துருந்தது. இதுக்கு ஒரு கொம்பு வச்சு ஃபுல்லாகவே வந்து நான் ஏற்றி விட்றேன்.
அண்ட் வந்து பட்ரோசஸ் ஆஸ் யூஷுவல் வந்து நான் வந்து இது வந்து ஃபுல்லாகவே வந்து சேலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் என்ன ஒன்று ஒரு நியூ டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த பட்ரோசஸ்லாம் வளர்த்துட்ருக்கேன். ஸோ இது வந்து வெயிலில் தான் ஒரு ஆஃப்டர் 10 o'clock பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கார்டன், இந்த பிளான்ஸ், இந்த ஏரியாவோட விசிட் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.